இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கிற மாடலே வந்து ஒரு பிரில்லியன்ட் மாடல். ஏன்னா எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து எப்பொழுதுமே கூட்டு முயற்சி தான் நீண்ட காலத்துக்கு நடக்கும். தனிப்பட்ட முயற்சிகள் வந்து ஒரு சில அந்த பர்சன்ஸுடைய டிரைவ் குறைஞ்சதுன்னா, இப்போ ரோட்டரி சங்கமே சொல்லுவாங்க, ஏன் வந்து ஒரு வருட வருடம் நூறு வருடம் ஆகியும் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு சிஸ்டம், அது வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இன்னும் பல்லாண்டு காலம் இந்த அமைப்பு நன்றாக வளர்ந்து இந்த பகுதிக்கும் இதே போல் நிறைய பேர்த்த இந்த மாதிரி செய்கிறதுக்கு இது ஒரு மாடலாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஏன் இதுக்கான முக்கியத்துவம் இருக்குது? அன்றைக்கி வந்து கல்வி முக்கியத்துவம், இன்றைக்கும் கல்வி முக்கியத்துவம் தான். ஏன் இந்த மாதிரியான ஒரு பசுமை சார்ந்த ஒரு முக்கியத்துவம் வருதுன்னா, நீங்கள் வந்து இந்த கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்கிறாங்க, பருவநிலை மாற்றத்தினால் மிகப்பெரிய மாற்றங்கள் உலகத்தில் வருதுன்னு. அது எங்கேயோ ஏதோ ஒரு பேப்பரில் படிக்கிற விஷயம் கிடையாது. நீங்கள் இன்றைக்கி ரப்பர் விலை வந்து சம்மந்தம் இல்லாமல் ஏறுது, பருத்தி விலை சம்மந்தம் இல்லாமல் ஏறுது. அந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஷாக் வருது தொழில்துறையில் இருக்கவங்களுக்கு, ஈவன் கன்சியூமருக்கும் கூட. இதுக்கெல்லாம் பேசிக் ரீசன் வந்து அந்த கிளைமேட் சேஞ்ச் தான். ரீசன் என்னென்னா, ஒரு பேட்டர்ன் ஆஃப் மழை அப்படிங்கிறதே இல்லை. இன்றைக்கி தான் வெயில் வரும் அப்படிங்கிறது இல்லை, புயல்கள் வருது, இயற்கை சீற்றம் வருது. ஒரு அரசாங்கத்திட்ட போய் ஒரு நூ ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு திட்டம் வாங்கினாலே பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு இயற்கை பேரழிவு வந்தால் பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடிக்கு நஷ்டம் வருது. ஸோ அரசாங்கங்களுக்கு அது பெரிய சவால், அதை சமாளிக்கிறது. அப்போ என்னென்னா, இதை வந்து உலகம் பூரா இதை ரியலைஸ் பண்ணி தான் நுகர்வை குறைக்கணும்னு ஒரு பக்கம் முயற்சி எடுக்கிறாங்க. நீங்கள் உதாரணமாக சொன்னால், நம்ம நூற்றி நாற்பது கோடி பேர் வருடம் வந்து ஒரு நூறு பில்லியன் டாலர் மதிப்பில் ஜவுளி பொருட்களை நுகர்றோம். அமெரிக்கா முப்பது கோடி பேர் நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் மதிப்பில் ஜவுளி பொருட்களை வாங்குறாங்க. நம்ம நூற்றி நாற்பது கோடி பேர் கன்சியூம் பண்ணுறதை விட அந்த முப்பது கோடி பேர் பண்ணுற கன்சம்ஷன் அதிகம். ஸோ அந்த நாடுகளும் இப்போ முழிச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் ரீசைக்கிளிங், இருக்கிற ஆடைகளையே ரிப்பேர் பண்ணுறது எப்படி, மறுசுழற்சி பண்ணி எப்படி ஆடைகள் தயாரிக்கிறதுங்கிற கான்செப்டெல்லாம் இன்றைக்கி வந்து உலகம் பூரா உருவாயிட்டிருக்கு. எப்போவுமே கம்பல்ஷன் வந்தால் தான் மனிதன் மாறுவான். அந்த அந்த த்ரெட்டு வந்த பின்னாடி தான் நமக்கு சேஞ்ச் ஆகும். ஆனால் அது உணர்ந்துட்டோன்னா வேகமாக மாறுவோம். அதுதான் இயற்கை. இப்போ வெளிநாடுகள்லாம் வந்து ஒவ்வொரு கண்ட்ரியும் வந்து ஒரு டார்கெட் வைக்கிறாங்க. இத்தனாவது வருடத்துக்குள்ளே நாங்கள் வந்து நெட் ஜீரோ கோலில் வந்து ப்ரொடியூஸ் பண்ண மாட்டோம், ஒன்லி இயற்கை சார்ந்த எரிபொருளில் தான் நம்ம வந்து எனர்ஜி உற்பத்தி பண்ணுவோம். ஒரு காலகட்டத்தில் அவங்க எல்லாத்துக்கும் ஒரு டைம் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. அந்த டைம் ஃப்ரேம்குள்ளே நம்ம மாறலை அப்படின்னா நம்ம ஏற்றுமதியே பாதிக்கப்படும்.
ஸோ அந்த அளவுக்கு இதனுடைய முக்கியத்துவம் வருது. ஸோ இந்த climate சேஞ்சுங்கிறது எங்கேயோ நடக்கிற விஷயம் இல்லை, அது எல்லா தனிநபரையும் ஒவ்வொருத்தர் வாழ்வியலையும் பாதிக்கிறது. ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு இந்த உலகத்தில் ஒரு மேஜிக் டூல் எங்கேயுமே இல்லை. நீங்கள் ஏதோ ஒரு வேக்சின் கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு வேக்சின் கண்டுபிடிச்சி ஒரு பேண்டமிக்கை சமாளிக்கிற மாதிரி எல்லாம் இது பண்ண முடியாது. இது வந்து இந்த மாதிரி அமைப்புகள், லட்சக்கணக்கான அமைப்புகள், லட்சக்கணக்கான மனிதர்களுடைய மனதை மாற்றி, அவர்கள் வாழும் சூழ்நிலையை மாற்றி, இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளின் மூலமாக, இந்த மாதிரி அமைப்புகளின் மூலமாக தான் இதை மாற்ற முடியும்.